அரநாயக்க சாமசர மலையில் ஏற்பட்ட மண் சரிவில் காணாமல் போன ஒருவரின் சடலம் பதினேழு நாட்களின் பின்னர் இன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் இதுவரையில் இருபத்தி எட்டு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. சுமார் நூறு பேர் காணாமற் போயுள்ளதாக கேகாலை மாவட்ட செயலாளர் அபயவிக்ரம வனசூரிய தெரிவித்தார்.
மண் சரிவினால் தடைப்பட்ட ஓடையொன்றை பெக்கோ இயந்திரத்தினூடாக புனரமைக்கும் நடவடிக்கை இன்றைய தினம் ஆரம்பமானது. அந்த சந்தர்ப்பத்திலேயே சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. அடையாளம் காண முடியாத அளவில் சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்பட்டது. இதேவேளை அரநாயக்க சாமசர மலையில் மண் சரிவு ஏற்பட்ட பகுதியில் பேராதனை பல்கலைக்கழக புவியியல் பிரிவின் பேராசிரியர்கள் இன்று கண்காணித்தனர்.
අපිට පැහැදිලිවම පේනවා මේ ප්‍රදේශ බලනකොට
ஆரம்பமாகிய இடம் முழுவதும் காட்டுப்பகுதி அல்ல, காட்டிற்கு வெளியில் உள்ள தேயிலை தோட்ட பகுதியில்தான் ஆரம்பமாகியது. இந்த மண் சரிவு பூமியின் அமைப்பையே மாற்றமடைய வைத்துள்ளது.
මූලිකවම බලපාලා තියෙනවා කියන එක අපිට පැහැදිලි.
வெள்ளம் காரணமாக கொலனாவை பகுதியில் குவிந்த கழிவுகளை அகற்றும் நடவடிக்கை மூன்றாவது நாளாகவும் இன்றும் முன்னெடுக்கப்பட்டது. ராணுவம், அனர்த்த முகாமைத்துவ அமைச்சு மற்றும் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சுடன் இணைந்து முன்னெடுக்கப்படும் இந்த திட்டத்தினூடாக இதுவரையில் தொன்னூறு வீத கழிவுப் பொருட்கள் அகற்றப்பட்டுள்ளதாக ராணுவத்தினர் தெரிவித்தனர்.